என்ன அபி, அப்பாவும் அம்மாவும் ஓடட்டும், எங்க ஓடுற? என்ன பாக்குறீங்க? நாங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு கொடி ஏத்திட்டு வந்துட்டோம். நீங்க கொடி ஏற்ற போனீங்களா ஸ்கூலுக்கு? போலியா? சீக்கிரமா போங்க சரியா? உங்க எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஏண்டா கூப்பிட கூப்பிட நிக்காம ஓடி வரீங்களா? இன்னைக்கு அம்மா உங்களை வெளுக்க போறா.
அதெல்லாம் அம்மா வழுக்காத. ஏன்பா எப்ப பார்த்தாலும் இப்படி எதையாவது சொல்லிட்டே இருக்க? நாங்க கொடி ஏத்தாச்சு, அதான் சீக்கிரம் வந்துட்டோம். நீங்க மெதுவா நடந்து வர்றீங்க. இங்க பாருங்க, அம்மா இன்னும் ஓடவே இல்ல.
எங்க அங்க போறது மாலதி மாதிரி தெரியல, கையில குழந்தை வச்சிருக்கா.
ஆமாடி, சிவாவும் மாலதியும் தான் போறாங்க. யாரு குழந்தை
தெரியலையே, வாங்க போய் பாப்போம்.
சரிடி வா, போய் என்னன்னு பாப்போம்.
வா அபி, நாமளும் போய் என்னன்னு பார்த்துட்டு எல்லா பிள்ளைங்களுக்கும் முட்டாய் கொடுக்க போவோம் சரியா? ஆ சரிண்ணே.
அத்தை அத்தை, கதவை திறங்கித்த.
ஏம்மா பிடிவாதம் பிடிக்காத, கதவை திறக்க போறியா இல்லையா? ஏமா ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? கதவை தர. கதவை பூட்டி சாவியை தூக்கி வெளியே எறிஞ்சிட்டேன். என்னால திறக்க முடியாது. உன் மாமியா கறிக்கு போனை போட்டிருக்கேன், அவங்க வரட்டும். வந்த பிறகு என்ன ஏதுன்னு பேசிக்கோங்க. நான் சொல்ல சொல்ல கேட்காம இந்த பிள்ளைய போய் தூக்கிட்டு வர்றதுக்கு தான் ரெண்டு பேரும் காலையிலே அத்து பிடிங்கிக்கிட்டு ஓடுனீலாக்கும். ஏமா பச்சை பிள்ளைய பத்தி இப்படி பேசுற? ஏன் இவளுக்கு என்ன? இனி இவ தான் எங்க பொண்ணு, இவளை தான் நாங்க வளர்க்க போறோம். ஏய், இந்த பிள்ளை எங்கேயோ பார்த்துருக்கேன். ஏய், இந்த பிள்ளை அந்த வேலைக்காரி முத்தம்மாவோட பேத்தி தானே? ஏய் சொல்லுடி, அவ பேத்தி தானே? ஆமாமா, அம்மா இல்லாம அனாதையா இருக்கிற குழந்தைய நாங்க எங்க பிள்ளையா வளர்க்கறதுன்னு முடிவு பண்ணி தத்தெடுத்துக்கிட்டோம். இப்ப என்ன, அவ ஆத்தாக்காரி பிரசவத்துல மண்டைய போட்டுட்டா. அந்த கிழவிதான் கடந்து வளர்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதை தூக்கிட்டு வந்து ஓ பிள்ளைங்கிறியா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வேலைக்காரி பிள்ளைய போய் தத்தெடுத்துட்டு வந்திருக்க. உங்க ரெண்டு பேருக்கும் மரகிற குழண்டு போச்சா என்ன? வாய மூடுமா. யாரு குழந்தையா இருந்தாலுமே குழந்தை, அவளுக்கு அம்மா இல்லை, அதனால நாங்களே வளர்க்கறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். இனி இவ தான் எங்க குழந்தை. இங்க பாரு, இவளுக்கு ஆட்சியா இருக்கிற தகுதியை மட்டும் வளர்த்துக்கோ. அதை விட்டுட்டு குழந்தை முன்னாடி ஏதாவது பேசிட்டு இருந்தே அப்புறம் அம்மானு கூட பார்க்க மாட்டேன்.
என்னடி பேசுற? என்ன பேசுற? நீ எனக்கு ஒரு பொண்ணு. உன்னை நான் பெத்து வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உன் அப்பங்காரன் இடையிலே விட்டுட்டு போய் சேர்ந்துட்டான். நான் உன்னை வளர்க்க படாத பாடு பட்டிருக்கேன். சனியம் பிடிச்சவன் என்னை கட்டின காலத்துல இருந்து என்னை படாத பாடுபடுத்தி என்னை என்ன பாடெல்லாம் படுத்தினா தெரியுமா? எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. பாதியிலே பொம்பளை பிள்ளை பிறந்துட்டுன்னு விட்டுட்டு ஓடி போயிட்டான். நீயும் இப்ப பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு வந்திருக்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது? குழந்தை பிறக்காம எங்க போவோம்? என்னத்துக்கு இந்த அவசரம்? இங்க பாருங்க, அந்த கிழவி கிட்ட கொஞ்சம் காசை கொடுத்து பிள்ளைய வளர்க்க சொல்லுங்க. அது அவ பாடு, அவ பிரச்சனை, நான் ஒன்றும் சொல்லலை. ஆனா வேலைக்காரி பெத்த பிள்ளைய ஓம் பிள்ளைன்னு சொல்றியே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? வாய முடுமா, நல்ல நாளுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சுதந்திர நாள். சுதந்திரமா நாங்க முடிவெடுத்து இந்த குழந்தைய எங்க குழந்தைய வளர்க்கறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அம்மா அப்பா இல்லாத பிள்ளைய அப்படியே அனாதைய விடுறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை. இங்க பாரு, ஏற்கனவே பேசினது தானே, நீ இப்ப சாட்டி எதையாவது சொல்லிட்டு இருக்காத, உன் வேலையை பார்த்துட்டு போ. இதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், அந்த அசோக்கு பைய பிள்ளைய தரேன்னா அதை கொண்டு போய் வள எங்கேயாவது ஊரை விட்டு போ, உன் பிள்ளைய வளர்த்துக்க, அப்புறம் உனக்கு குழந்தை பிறந்தா பாத்துக்கலான்னு சொன்னேன். கேட்டியா? கேட்க மாட்டேன்னு. அதுக்குள்ளேயே அந்த சண்டாளி அவ ஆத்தாக்காரி மோப்பம் பிடிச்சி வந்து நம்மளை பேசாத பேச்செல்லாம் பேசுனா. சரி, இப்ப எத்தனையோ முறை இருக்கு, ஏதாவது ஒரு வகையில குழந்தைய பெத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளேயும் நீ போய் இந்த சனியனை அங்க இருந்து தூக்கிட்டு வருவன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
வாய முடுங்கத்த, என்ன பேசுறீங்க? குழந்தைய பத்தி சனியங்கிறீங்க. என்ன நீங்க குழந்தை பெத்தவங்க தானே? மனசாட்சின்னு உங்களுக்கு ஏதாவது இருக்கா? இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசுனீங்க அப்புறம் நான் நானா இருக்க மாட்டேன். என்ன இப்ப இந்த வீட்டுல இங்க நாங்க இருக்க கூடாது அப்படித்தானே? நாங்க எங்கேயாவது போய் இருந்துக்கிறோம். என் புள்ள நானு என் பொண்டாட்டின்னு நாங்க சந்தோஷமா இருப்போம். எங்களை தேடி வராதீங்க. என்னடா, என்ன பிரச்சனை? என்னம்மா என்ன பிரச்சனை?
இலே, இது ஏன் வீட்டு பிரச்சனை, இதுல மூக்க நுழைக்கிறதுக்கு நீ எவம்ல? உன்னாலதான் அம்புட்டு பிரச்சனையும். என் மக வாழ்க்கையை நாசமாக்குனது நீ தானல. உன்னாலதான் இன்னைக்கு ஏதோ ஒரு அனாதை பிள்ளைய தத்தெடுத்துட்டு வந்து நிக்கிறான். எல்லாத்துக்கும் காரணம் இதானே. என் வாழ்க்கை, என் மக வாழ்க்கைய நாசமாக்கிட்டல, நாசமாக்கிட்டல. என்னால தாங்க முடியல. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போயிருவ, நாசமா போயிருவ.
வாய மூடுமா, ஏமா இப்படி எல்லாம் பேசுற? ஏமா அசோக்குக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்ல. வாய மூடுறியா? என்னமா வருது? நீ வாய மூடு கொலகாரி. இம்புட்டுக்கும் காரணம் நீ தானடி. அன்னைக்கே இந்த சையம் பிடிச்சவனை கட்டியிருந்தனா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அதுக்கு உனக்கு துப்பு இல்ல. இப்ப அனாதை பிள்ளைய தத்தெடுத்துட்டு வந்து இங்க நிக்கிற. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தானே. இவனை பார்க்க பார்க்க எனக்கு எரியுது. ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நடந்து முடிஞ்சதுக்கெல்லாம் அர்த்தம் வச்சு பேசுவீங்களா? எல்லாத்தையும் மறந்துருங்கம்மா. அவ அவளுக்கு பிடிச்சிருக்கு, குழந்தைய தத்தெடுத்து வளர்க்க போறேன்னு சொல்லியிருக்கா. ஏமா இப்படி கோவப்படுறீங்க? அனாதை பிள்ளையா இருந்தாலும் அது பிள்ளை தானே. சண்டாளி, வாய மூடு, நீ பேசாத. ரெண்டு பிள்ளைய பெத்துட்டங்கிற ஆணவத்துல பேசுறியா? உங்க ரெண்டு பேரையும் கண்டாலே எனக்கு எரியுது. எங்கடா வந்த? இன்னும் என் மக நாசமாகலையேன்னு பாக்குறதுக்கு வந்தியா? என் மகளை நாசமாக்கி அவ வாழ்க்கைய நடுத்தருல இப்படி நிப்பாட்டிட்டல, எனக்கு அப்படியே எரியுது. என் கண்ணு முன்னாடியே ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு குடும்பம் நடத்தி இன்னைக்கு என் மக இன்னொரு பிள்ளைய தத்தெடுத்துட்டு வந்து நிக்கிறா. அவ முன்னாடி பாருடி நாங்க எப்படி வாழ்றோம்னு காட்டுறதுக்கு வந்தீங்களா?
ஏன் இப்படி அறிவு இல்லாம பேசுறீங்க? அவன் என் ஃப்ரெண்டு, என்ன பாக்குறதுக்காக வந்திருக்கான். அவனை அவமானப்படுத்தாதீங்க. விடுடா, அவங்க வைத்தறிச்சல்ல பேசுறாங்க. அவங்க சொல்றது உண்மைதானே? என்னாலதான் மாலதி வாழ்க்கை இப்படி ஆச்சு. என்னாலதான் அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. என்னால அதை கண் கொண்டு பார்க்க முடியல. இப்பவும் அவ ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கணும்னு நினைச்சிருக்கா. அவ உண்மையிலே பெரிய காரியத்தை பண்றா. ஆனா அவங்க பெத்தவங்க அவங்களால ஏத்துக்க முடியாதுல. அதான் அவங்க ஆவேசத்துல பேசுறாங்க, பேசிட்டு போறாங்க. விடுடா.
போதும்டா, இன்னொரு வார்த்தை உன் வாயில இருந்து வெளியே வந்துச்சு உன்னை கொலை பண்ணவும் நான் தயங்க மாட்டேன். இப்படியே பேசி பேசி தானே என் மவளை இந்த கதிக்கு ஆளாக்குன. இன்னும் நல்லவனா எத்தனை நாளைக்கு நாடகம் போடுவ? ஏய், நீ நல்லாவே இருக்க மாட்டடா, நீ நல்லாவே இருக்க மாட்ட. போய் தோல, என் கண்ணு முன்னாடி நிக்காத. என்னம்மா காரியம் பண்ற? ஏமா அவனை பிடிச்சு தள்ளுற? விடுமா. நீ பேசாதடி, என் வயிறு எரியுது. இங்க பாரு, எப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிட்டு ரெண்டு பேரும் வந்து நிக்கிறீங்க. இன்னைக்கு அவன் வேடிக்கை பார்த்து அதை கொண்டாடுறதுக்காக வந்து நிக்கிறான். இப்பவும் நீ தோத்துட்டடி. ஒவ்வொரு தடவையும் இவங்கிட்ட தோத்து அவமானப்பட்டு கூனி குறுகி நீ நிக்கிறத பார்க்கும்போது பெத்த வயிறு எரியுதுடி.
ஏமா இப்படி எல்லாம் பேசுற? அவ ஏதோ ஒரு தப்பு பண்ணதுக்காக மறுபடி மறுபடியும் அவனை குத்தி காமிச்சு தண்டிச்சுக்கிட்டே இருக்க. ஏமா, அசோக்கு பண்ணது தப்பு, அவன் உணர்ந்துட்டான். அவன் இப்ப நித்யா கூட சந்தோஷமா அவன் வாழ்க்கையை நடத்தணும், அதுதானே இயல்பு. ஏமா நீ இன்னும் அதையே பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்க? எனக்கும் கல்யாணம் ஆயிட்டு, என் புருஷன் எனக்கு பின்னாடி நிக்கிறாரு. ஒவ்வொரு தடவையும் அசோக்கு ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான்னு சொல்லி சொல்லி நீ என் புருஷனை ஏமா அவமானப்படுத்துற? நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்கோம். ஏம்மா, எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, அதுக்காக நான் குழந்தைய தத்தெடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல அசோக் என்னம்மா தப்பு பண்ணா? மறுபடி மறுபடியும் அவனை குத்தி காமிச்சுக்கிட்டே இருக்க. ஏமா, ஓ வன்மம் தீரவே செய்யாதா? நாங்களே மாறிட்டோம், நீ ஏன் இன்னும் இப்படி பிடிச்சு தொங்கிக்கிட்டே இருக்க? நீ மாறுவடி, நீ மாறுவ, உன்னால மனசை மாத்திக்க முடியும். ஆனா இவனை பாக்குற நேரம்னா இவனால தானே என் மவளுக்கு குழந்தை இல்லாம போச்சு, எல்லாத்துக்கும் காரணம் இவன் தானேன்னு எனக்கு உள்ளூர எரியுது. பெத்த மனம் அப்படித்தான் இருக்கும். இவன் ரெண்டு பிள்ளையும் பெத்துக்கிட்டு ஏன் கண்ணு முன்னாடியே ஆட்டம் காட்டிக்கிட்டு நிப்பான். நான் அப்படியே இவனை பார்த்து பார்த்து வயிறு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுமா? மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு நேரமும் இவனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எரியுது. இவனால தான் உன் வாழ்க்கை நாசமா போச்சுன்னு நினைக்கும் போது வயித்தெரிச்சலா இருக்குடி. ஆனா இவன் ஏன் முன்னாடியே வந்து இங்க வந்து உன்னை நல்லவன் மாதிரி நலம் விசாரிப்பானா? அடியே நீ தோத்துட்டேன்னு சொல்றதுக்காக வந்து நிக்கிறான். என்னம்மா பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? நீ பேசாதடி, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். நீ வந்த பிறகுதான் என் மக வாழ்க்கையே நாசமா போச்சு. வாய முடுங்கம்மா, என்னம்மா பேசுறீங்க? அவர் என்ன கல்யாணம் கட்டி கூட என்னை எவ்வளவு நாள் கண்டுக்காம இருந்தாரு தெரியுமா? அவர் மனசு பூரா மாலதி தான் இருந்தா. என்னைக்கு மாலதிக்கு சிவாக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிச்சோ அப்புறம் தான் அவர்கிட்ட நான் பேச ஆரம்பிச்சேன். அவர் என்கிட்ட அப்பதான் பேச ஆரம்பிச்சாரு. அது தெரியுமா உங்களுக்கு? எத்தனை நாள் மனசுக்குள்ள அழுதுகிட்டு இருந்திருப்பாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க அம்மாக்காக ஒரே காரணத்துக்காக தான் என் கழுத்துல தாலியை கட்டினாரு. ஆனா எத்தனையோ நாள் என்னை அவர் தொட்டது கூட கிடையாது. ஆனா நீங்க இப்படி பேசுறீங்க. ஏமா, காதலிச்சவங்க எல்லாருமே ஒன்னாதான் சேர்றாங்கன்னு நினைச்சா இந்த உலகத்துல யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. ஏமா புரிஞ்சுக்கோங்க. நடந்து முடிஞ்ச விஷயத்தையே பேசி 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 ரெண்டு பேர் குடும்பத்தையும் ரணமாக்கிட்டு இருக்கீங்க. நாங்களே எல்லாத்தையும் மறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சகஜமாயிட்டோம். ஆனா நீங்க ஒவ்வொரு தடவையும் குத்தி காட்டிட்டே இருக்கீங்க. ஏமா இப்படி இருக்கீங்க?
ஏன்னா நீ சந்தோஷமா இருக்குது எனக்கு பிடிக்கல. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்குது பிடிக்கல. ஒருத்தருக்கு ஒருத்தர் அறுத்துக்கிட்டு தனித்தனியா போய் தொலைங்க. அப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கும். என் மக சந்தோஷமா இல்லாதப்ப நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்குது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன் அதை செய்வியா? உன் புருஷனை வெட்டி விட்டுட்டு தனி மரமா விட்டுட்டு போவியா? போ.
என்னத்த பேசுறீங்க? நீங்களும் ஒரு பொண்ணு பெத்தவங்க தானே, ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன குணம் இது?
ஏமா அப்ப நாலு வருஷமா நானும் என் புருஷனும் பிரிஞ்சிருந்தப்போ உங்களுக்கு மனசு சந்தோஷமா இருந்துச்சு அப்படித்தானே? சொல்லுங்கம்மா, அப்படித்தானே? அப்ப எதுக்குமா நல்லவங்க மாறி உன் புருஷனை ஏத்துக்கோ ஏத்துக்கோன்னு ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட வந்து சொல்லிட்டே இருந்தீங்க? அப்ப அதெல்லாம் நடிப்பா? அப்ப அதெல்லாம் உங்களுக்கு நடிப்பு அப்படித்தானே? கேக்குறாளா? சொல்லுமா. அப்ப இத்தனை நாளும் நீ நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்க அப்படித்தானே? ஆமாண்டி, நான் நடிச்சிட்டு தான் இருந்தேன். இப்ப என்ன பண்ணணுங்கிற? ஏன் ஓ தங்கச்சிக்காரிய ஊர்ல இருந்து வர சொன்னதும் நான் தான். போதுமா? இவன் வாழ்க்கையை நாசமாக்குறதுக்கு தான் அவளை இங்க வர சொன்னேன். போதுமா? இன்னும் என்ன தெரிஞ்சுக்க விரும்புற? என்னம்மா சொல்ற? இம்மா நீதான் அவளை வர சொன்னியா? என்னம்மா சொல்ற? ஆமாண்டி, நான் தான் வர சொன்னேன். அது உன் புருஷனுக்கும் தெரியும். போதுமா? என்னங்க சொல்றாங்க? என்ன சொல்றாங்க?
ஆமா மாலதி, எனக்கு நீ அன்னைக்கு அவங்க கிட்ட கேட்க வந்தப்பவே தெரியும். ஆனா அவங்கள மாட்டி விட்டா நீ வருத்தப்படுவன்னு சொல்லிதான் நான் அதை காட்டிக்கல.
சீ, நீ எல்லாம் மனுஷியா? நீ தான் என்ன பெத்தியா? இல்ல எங்கேயாவது இருந்து திருடிட்டு வந்தியா? ஏமா இப்படி இருக்கிற? நீயும் ஒரு தாய் தானே? ஏம்மா ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிற? இது எல்லாத்துக்கும் காரணம் அசோக் இல்லம்மா. அசோக்கால என் வாழ்க்கை நாசமாகல, உன்னாலதான் என் வாழ்க்கை நாசமா இருக்கு. இப்பதானே புரியுது, உன் கேடு கெட்ட புத்தியால தான் நான் இப்படி தனிமரமா நிக்கிறேன். குழந்தை இல்லாததுக்கு காரணம் அசோக் இல்லம்மா, நீதான். சீ, என் மூஞ்சிலே முழிக்காத. இங்க தயவு செஞ்சு என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போயிருங்க. நான் உங்க அம்மாட்ட எவ்வளவு ஏச்சி வாங்கினாலும் பேச்சு வாங்கினாலும் பரவாயில்ல, நான் அங்கேயே போயிடுறேன். இவங்க மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன்.
வேண்டாம் மாலதி, அவங்கள மன்னிச்சிரு. அவங்க இத பண்ணாங்கன்னு எனக்கும் நித்யாக்கும் தெரியும், விடு.
என்ன அசோக் சொல்ற? உனக்கு தெரியுமா? எப்படி?
ஆமா மாலதி, நேத்து உன் தங்கச்சி அங்க வந்து சொன்னா இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்னு. முதல்ல அத்தை கூட இவங்க கிட்ட கேக்குறேன்னு தான் சொன்னாங்க. நாங்க தான் வேண்டான்னு சொல்லிட்டோம். இது உனக்கு தெரிய வந்தா நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி தான் வேண்டான்னு விட்டுட்டோம். இவங்கள மன்னிச்சிரு, விடு. என்ன செய்யறது, அவங்களுக்கு நாங்க என்னமோ அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோங்கிற ஒரு நினைப்பு மட்டும்தான் இருக்கு. அதனால தான் இத்தனையும் பண்ணியிருக்காங்க. அவங்கள மன்னிச்சிரு. வாய மூடிடி, இது ஏன் குடும்ப விஷயம். என் மவளுக்கு எனக்கும் ஆயிரம் இருக்கும். நல்லவ மாதிரி ஒவ்வொரு பந்துலையும் கோல் போடாத, மரியாதையா வெளியே போங்க. நீ வாய மூடுமா, என் மூஞ்சிலேயே முழிக்காத. நீ இங்கேயே இரு, நாங்க கிளம்புறோம். ஏங்க வாங்க போவோம். போடி போ. உன் அப்பன் விட்டுட்டு போனப்பவே நான் போய் சேர்ந்துருக்கணும். உன்னை வளர்க்கறதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைய வரைக்கும் எந்த கஷ்டமும் உனக்கு தெரியக்கூடாதுன்னு உன்னை வளர்த்து பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சோம்ல. அதனால நீயும் என்ன அனாதை ஆக்கிட்டு போகணும்னு தானே நினைப்ப. போங்க, எல்லாரும் போங்க, எனக்கு என்ன, போங்க.
வேண்டாம் மாலதி, அவங்க பாவம், அவங்க ஏற்கனவே நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. இப்ப நீனு விட்டுட்டு போனா அவங்கள யார் பாத்துக்குவா? விடு, அவங்க ஏதோ தெரியாம உன் மேல உள்ள பாசத்துல இப்படி பண்ணிருக்காங்க, அத மனசுல வச்சுக்காத.
சரி அசோக்.
செல்ல குட்டி, உங்க பேர் என்னது? என்ன மாலதி, இவளுக்கு என்ன பேர் வைக்க போற?
அவளுக்கு பேரு அஸ்வினி. என்ன அசோக் அப்படி பாக்குற? நானும் இவரும் சேர்ந்துதான் முடிவு பண்ணோம்.
என்னடா என்ன என்னடா உன் பேரு தான் அசோக்குனால அஸ்வினின்னு வச்சிருக்கோம், போதுமா?
என்ன அசோக் அப்படி பாக்குற? இவளை கூப்பிடுற நேரம்லாம் உன் ஞாபகம் வரணும்னு தான் அஸ்வினின்னு வச்சிருக்கேன், போதுமா?
ஏய் நீ வேற, இன்னும் ஏன் என்ன நினைச்சுக்கிட்டே இருக்க? இங்க பாரு, தேவையில்லாம என் பேரை வச்சு இவளை கூப்பிடுறதுனால இவளும் என்ன மாதிரிதான் சேட்டை பண்ண போறா.
பண்ணட்டும் பண்ணட்டும்.
டேய், நான் தான் அப்படி வைக்க சொன்னேன். எங்க வாழ்க்கையில நீ இல்லாம எதுவும் இல்ல.
அப்ப நானு நீயும் தான். சாயங்காலம் குழந்தைக்கு பேர் வச்சு கேக் வெட்ட போறோம், எல்லாரும் வந்துருங்க, சரியா?
கண்டிப்பா, நாங்க இல்லாமலா?
சரி சரி, உங்க எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
அப்படியே நம்ம வியூவர் எல்லாத்துக்கும் சொல்லிருவோமா?
ஆமா, அத மறந்துட்டேனே.
உங்க எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். உங்க எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.